அருள்மிகு ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் திருக்கோயில் புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு வெள்ளி ரத திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ கரிகால சோழீஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு வெள்ளி மின் ரத திருவீதி உலா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் சிவகாமி அம்மனை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளச் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி ரதத்தில் எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மின்னொளியில் வெள்ளி ரதத்தில் பவனி வந்த சிவகாமி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.
அதுக்கு என்ன
அந்த பணத்தையும் பொதுவில் போட்டு தானே பண்ணணும்.
ஒரு 5 நாள் லீவ் ஆயிடுச்சு.